பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். எபிரெயர் பதினோராவது அதிகாரம் எட்டாவது வசனம், விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாய் பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட பொழுது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். ஆபிரகாம் விசுவாசத்தோடு கீழ்ப்படிந்து புறப்பட்டு போன பொழுது தேவன் அந்த மகனை எப்படி நடத்த சித்தமாயிருந்தாரோ அதன்படி நடத்தினார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு there are few options. You have choices on your hand. நீங்க ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க. இப்படித்தான் நானும் என்னுடைய விசுவாச பிரயாணத்தின் ஆரம்பத்தில் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும். Route A very comfortable route. ஆனால் ரவுட் பி வேற தேசத்துக்கு போகணும். அந்த தேசம் பாதுகாப்பு இல்லாத தேசம், போகவா வேண்டாமா? என்னை சுற்றி இருக்கிற எல்லா சத்தங்களும் சொல்லுது அந்த இடத்துக்கு போகாதீங்க போகாதீங்கன்னு. ஆனால் பரிசுத்தாவியானுடைய சத்தம் தொனித்தது, நான் சொல்லுகிற ரூட் பில போன்னு சொன்னார். விசுவாசத்தோடு கீழ்ப்படிந்து போனேன். அந்த கீழ்ப்படிதலை ஆவியானவர் பார்த்தார். நடக்க முடியாத அற்புதமான காரியங்களை செய்து என்னை எந்த தேசத்துல நிலைநிறுத்தணுமோ அதே தேசத்துக்கு திரும்ப கொண்டு வந்தார். Today I have few options on your hand. நான் எதை எடுக்க? ஒரு பக்கம் எல்லாருடைய சத்தமும் இந்த வழி எடுங்கன்னு சொல்லுது. ஆனால் உங்க இருதயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆவியானவர் சொல்லுகிறார். அவர்கள் சொல்லுகிற உலகத்தின் சத்தத்திற்கு மாறாக ஒரு பாதை ஆவியானவர் காட்டுகிறார். எதை ஆவியானவர் உங்களுக்கு காண்பிக்கிறாரோ அவருக்கு கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போன ஆபிரகாமை போல ஆவியானவருடைய வார்த்தைக்கு அது தெளிவா இருக்கணும், திட்டமும் தெளிவுமா இருக்கணும். நான் அப்படி பாதைகளை சூஸ் பண்ணுகிற பொழுது, செலக்ட் பண்ணுகிற பொழுது, விசுவாச வாழ்க்கையின் விசுவாச ஓட்டத்தின் ஆரம்பத்திலிருந்த so I made a double confirmation with a servant of God. தேவனோடு உண்மையாய் நடக்கிற ஊழியக்காரர்களை கண்டு, தேவனோடு நடக்கிற, தேவனோடு சஞ்சரிக்கிற உண்மையான ஊழியக்காரர்களை கண்டு டபுள் கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளுங்க. உங்களோடு பேசுகிறார், அதை கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளுங்க. கன்ஃபார்ம் பண்ணி கொண்ட பிறகு தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிறபடி நடங்க. இந்த புதிய ஆண்டுல உங்களை அற்புதமாய் தேவன் பெரிய காரியங்களுக்காய் கரம் பிடித்து இருக்கிறார். God has got a wonderful plans. இந்த வருஷம் இப்படித்தானே இருக்கும், இப்படித்தானே நான் செய்ய போறேன். இல்ல, புதிய பாதையில் நடத்த போறார். நீங்கள் நினையாத பாதையில கர்த்தர் நடத்த போறார். உங்களுக்கென்று வைத்திருக்கிற விசுவாச பிரயாணத்துல கர்த்தர் நடத்த போறார். எதுலயும் சோர்ந்து போயிடாதீங்க.
எந்த காரியத்திலையும் மனம் விட்டு போயிடாதீங்க. ஆபிரகாம் கீழ்ப்படிந்து நடந்தது போல நீங்கள் நடப்பீர்களே ஆண்டால் சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான். அந்த பிரயாணத்துல சோதனை இருக்கும், ஆனால் நீங்க ஜெயம் எடுப்பீங்க. அதற்கு பிறகு மகிமையான மகிமையான பல பேர் ஆண்டுக்குள் நடத்துகிற அந்த அபிஷேகம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. The choice, the option where the Holy Spirit is leading you, if the full hearted, if you are taking it, God is going to give you a mighty anointing upon you, my dear brother, my dear sister. தேவனுடைய பரிசுத்த அபிஷேகம், தேவனுடைய மகிமையான அபிஷேகம் உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறது. யார் ஒருவர் அந்த சோதனையின் பாதையில, கர்த்தர் நடத்துகிற அந்த விசுவாச பாதனையில, அந்த விசுவாச ஓட்டத்துல யார் கடந்து போய் ஆண்டவரே உங்களுக்கு கீழ்ப்படிந்து நீங்க சொல்லுகிற இடத்துக்கு நான் போவேன்னு போறாங்களோ அவங்க மேலதான் மகிமையான அபிஷேகம் இறங்கும். உங்கள் பாத்திரம் மகிமையான அபிஷேகத்தை சுமக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஆவியானவர் உங்களோடு சஞ்சரிக்க உங்களை ஒப்பு கொடுக்கணும். இது அந்த காலம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இது அந்த நேரம். Don't miss this opportunity. தேவன் எனக்கு கொடுத்த எந்த ஒரு வாய்ப்பையும் நான் இழக்கவே இல்லை. இருபத்தி நான்கு வருடங்கள்ல I was very careful and sensitive to Holy Spirit. அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நடக்கும்படியா என்னை பக்குவப்படுத்தி கொண்டேன். I structured myself to obey to Holy Spirit. மகிமையாய் மகிமையாய் தேவன் நடத்தி வருகிறார், உங்களையும் நடத்துவார். தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. எபிரெயர் பதினொன்று எட்டின் படி தேவனுக்கு கீழ்ப்படிந்து உங்க படி நடக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. A mighty anointing is waiting for you. God bless you.